Hey all, கருவேப்பிலையில் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் இன்னைக்கு ஒரு சூப்பரான கருவேப்பிலை சாதம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இதில் நம்ம பண்ணுற பொடியை நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி ஒரு டூ மந்த் வரைக்கும் வச்சுக்கலாம். ஆல்சோ நீங்கள் இதை இட்லி தோசைக்கும் பொடியாக யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றாமல் கருவேப்பிலையை போட்டு சிம்மில் வச்சு நல்லா வறுத்து இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆனதும் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு, மூணு போல் காஞ்ச மிளகாய், இது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம். இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து ஒரு ஜாரில் மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் போல் பெருங்காயம் போட்டு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பவுடரை தான் நான் டூ மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலான்னு சொன்னேன். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மூணு போல் காஞ்ச மிளகா, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரைஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான கருவேப்பிலை சாதம் ரெடி. இந்த கருவேப்பிலை ஃப்ளேவரில் இந்த சாதம் சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.